12/12/2024 இன்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தஞ்சை தெற்கு மாவட்ட முதன்மை தலைவர் PSH Rafiquddin அவர்கள் இல்ல திருமண நிகழ்ச்சிக்கு வருகை தந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தேசிய தலைவர், சமுதாய தலைவர் முனிரே மில்லத் பேராசிரியர் KM Kader Moideen ex-MP அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார்கள்.
அருமை மகன் ரஃபீக்குத்தீன் அவர்களுடைய அன்பு மகன் தீனுல் ஆசிஃபா மணமகளுக்கும் தக்கலை ஜமாத்தை சார்ந்த ஹனீஃப் அகமது ஜனாபா சபீனா ஹனீஃப் அவர்களுடைய அன்பு மகன் இம்ரான் அஜீஸ் என்கிற மணமகனுக்கும் ஒரு சிறந்த முறையில் இந்த திருமணம் நிகழ்ந்திருக்கிறது. இஸ்லாமிய முறைப்படி நடந்து கொண்டிருக்கிறது.
நசீரா ஆப்டிகல்ஸில் மணமக்களுக்கான கலர் கான்டாக்ட் லென்சஸ் இப்பொழுது இரண்டு வாங்கினால் ஒன்று முற்றிலும் இலவசம். நசீரா ஆப்டிகல்ஸ், ஆற்றுப்பாலம் அருகில், கோர்ட் ரோட், தஞ்சாவூர்.